வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தையில நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இது வந்து ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. பெட் அதாவது பெட் மார்க்கெட்டுன்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் வரது கம்மியா தான் இருக்கு. ஓகே, எத்தனை வந்திருக்கு, என்ன ரேட்டு, என்ன அப்படி டீட்டெயில் பார்த்துடலாம். ஆனா அதை அப்படியே பார்க்க முடியுமா? இல்ல உங்களை காமிக்கல, ஓபன் பண்ணுங்க.
இதுதான் இல்லையா, ஒண்ணு இல்லை, ஒரே நாய்க்கு.
ஒரே குட்டி தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இது கிராஸ் பிரீடுங்களா? என்ன விலைன்னா வரும்? இது
இது என்ன நல்லா கம்மியா
கம்மியா தான் வரும். சரி ஓகேண்ணா, உங்களை காமிக்கல.
Welcome to Tamil Singam channel.
இங்க பாத்தீங்கன்னா காக்டெயில் கொண்டாந்துருக்காங்க. காக்டெயில் யாருது? உங்களுதா? உங்களுதான். என்ன ரேட்டுமா வருது காக்டெயில் ஒவ்வொன்றும்?
அண்ணா ரெண்டு
ஒரு பேர் இருக்கா இல்ல ஒண்ணு மட்டும் தான் வச்சிருக்கிறீங்க?
ரெண்டு ரெண்டு இருக்குங்கண்ணா.
ரெண்டு இருக்கு. ரெண்டுமே பேரா?
இல்லைங்கண்ணா, இன்னும் டிஎன்ஏ ஒன்றும் எடுக்கலைங்க. டிஎன்ஏ எடுத்தால் தான் இப்போ என்னன்னு தெரியுங்கண்ணா, மேலா ஃபீமேலாக தெரியுங்கண்ணா.
தெரியும். சரி, இது வந்து என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா கூண்டு ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு நாலு ஐநூறு சொல்கிறேங்க.
நாலு ஐநூறு. பூண்டு பிளஸ் ப்ரீடிங் பாக்ஸோட சேர்த்து.
அன்டைம். ஆமாங்கண்ணா, ஆஃப் டைமுடுங்கண்ணா.
என்ன எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒரு ஏழு மாதம் ஆகுங்கண்ணா.
ஏழு மாசம் இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? அப்படியே செட்டா
ஃபைனல் செட்டாக ஒரு ஐநூறுரூவா கம்மி நாலு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. அப்படியே கையில வச்சிருக்கிறது Lab puppy.
லேபுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பி?
ஐம்பது நாளுங்கண்ணா.
ஐம்பது நாளான பப்பி.
ஆமாங்கண்ணா.
வேக்சின் பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் வேக்சினும் பண்ணலைங்கண்ணா, பண்ணிக்கலாங்கண்ணா.
இன்னும் பண்ணல, பண்ணிக்கலாம். மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
Female puppy. என்ன ரேட் காஸ்ட் வருது?
அண்ணா அது ஒரு எட்டு ஐநூறு அந்த மாதிரிங்கண்ணா.
எட்டு ஐநூறு வரும்.
எட்டு ஐநூறு வருங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு பாருங்க.
நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிறீங்களா?
ஆமாங்க. டெய்ல் எல்லாம் நல்லா இருக்குதோ.
ஆ,
கேரட் டெய்ல் வரும், ஆப்பிள் ஹெட்டு வரும்.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணுவீங்க?
அண்ணா இது ஒரு ஆயிரம் ரூபாண்ணா. ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆயிரம் ரூபா பண்ணலாம். ஆயிரம் ரூபா கம்மி பண்ணலாம்.
ம்
ஃபைனல்
ஏழு ஐநூறு அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஏழு ஐநூறுனா பண்ணலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
நம்ம கிட்ட எல்லா பிரீடும் இருக்குங்கண்ணா. நம்ம கிணல் வச்சிருக்காங்க, அதனால எந்த பிரீடு வேணா எடுத்துக்கலாங்கண்ணா.
எந்த பிரீடு வேணாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி ஓகே. வார வாரம் ரெகுலராக இங்கே சந்தைக்கு வந்துருவீங்க.
வார வாரம் வருவாங்க, பார்த்து எடுத்துக்கலாங்க.
இங்கே சந்தையில வந்தா கூட பார்த்துட்டு பேசி வாங்கிக்கலாம். சரி ஓகே.
சரிண்ணா, ஓகே. கிணறு.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
விஜயமங்கலத்துல இருந்து வர்றேங்க.
விஜயமங்கலம். உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்தி, உங்க பேரு?
சுதாகருங்க.
சுதாகர். இன்னைக்கு வந்து என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா பெர்சியன் கேட்டுமே ஜெர்மன் ஷெப்பர்டு கிராஸும் கொண்டு வந்தா பெர்சியன் கேட்டு கொடுத்துட்டேங்க.
கொடுத்துட்டீங்க.
கொடுத்துட்டேன்.
இது ஜெர்மன் ஷெப்பர்ட்லேயே கிராஸ் பிரீடு.
ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பின்னு அது?
அண்ணா இது முப்பது நாள் ஆச்சுங்க.
என்ன ரேட் வருங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க.
ரெண்டு ஐநூறு.
ஆமாங்க.
முப்பது நாளுக்கே ரெண்டு ஐநூறுரூவா.
ஆமாங்க.
ரேட் கம்மி இல்லையா?
ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துடலாங்க.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகே. பெர்ஷன் கேட்டு என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துங்க.
மூவாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்தீங்க. வாரம் வாரம் வந்தா நீங்க சந்தைக்கு வருவீங்களா?
வருவேன் வருவாங்க.
வாரம் வாரம் ரெகுலரா வருவீங்க.
ரெகுலராக வாங்கிக்கலாங்க.
வந்தா கூட பார்த்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு, எங்க இருந்து வரீங்க?
அண்ணா நம்ம திருப்பூர்லேருந்து காங்கேய ரோட்டில் முதலிப்பாளையத்துலேருந்து வரோங்க.
ஆ
பேர் வந்து ஸ்ரீராம், கடை பேர் டைனி எக்வா.
ஸ்ரீராம். இல்ல இல்ல இன்னைக்கு வந்து என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இது ரெண்டும் ஜெர்மன் ஷெப்பர்ட்ண்ணா, புஷ்கோட்டு.
ஜெர்மன் ஷெப்பர்டு புஷ் கோட்டோட இருக்கு. என்ன ரேட் வருதுங்க? எத்தனை நாளான பப்பி?
அண்ணா முப்பத்தி எட்டு நாள் தானே ஆச்சு.
முப்பத்தி எட்டு நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாங்க. ஆ பன்னெண்டாயிரரூவா சொல்கிறேங்க.
பன்னெண்டாயிரம் ஒவ்வொன்றும்.
ஓ ஒன்று
இப்போ இது வந்து ரெண்டுமே மேலா ஃபீமேலா?
ரெண்டுமே ஃபீமேல்ண்ணா.
ரெண்டுமே ஃபீமேல். இதுல மேல் வாங்கினா என்ன ரேட் வரும்?
பதினாறாயிரரூவா வரணும்.
பதினாறு ரூபா வரும்.
ம் நல்ல புஷ்கோட்ண்ணா, நல்ல குவாலிட்டி இருக்கும்.
சரி ஓகே. புஷ்கோட்டோட இருக்கு. இது வந்து ஹெவி சைஸ் பேரண்ட்ஸ் பார்த்தே வாங்கிக்கலாம்.
பேரண்ட் வந்து ஹெவி சைஸுங்கண்ணா, பார்த்தே வாங்கிக்கலாம்.
இப்போ இது மாதிரி வேற என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
அண்ணா எல்லா ப்ரீடுமே பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா, எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க.
எல்லா பிரீடுமே இருக்கு. எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
எந்த ஆமாங்கண்ணா.
இல்லை இங்க
பேர் மட்டும் கரெக்டாக சொன்னாங்கன்னா சரிங்கண்ணா. டாங்லி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பேர் மட்டும் கரெக்டாக சொன்னால் போதுங்க.
சரி ஓகே.
இல்லை எனக்கு ரெஃபரன்ஸுக்கு ஒரு ஃபோட்டோ அமிச்சா போதும், அது பார்த்து நான் எடுத்து கொடுத்துருவேங்க.
ஆ இது போக வேற என்ன பிரீடு கையில் இருக்கு?
டார்மெண்ட் இருக்குங்கண்ணா.
அதை அப்படியே பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா பதினோரு ரூபாய்க்கு பேசியிருக்காங்கண்ணா.
பதினோரு ரூபாய்க்கு பேசிட்டு இருக்காங்க, இன்னும் விலை முடியல.
பேசிட்டு இருக்காங்க, இன்னும் முடியலைங்க.
சரி ஓகேம்மா, அப்படியே அதை எடுத்துருங்க.
ஆ சரி.
டாபர் மேனு.
டார்மெண்ட்
டாபர் மேன்ல இது என்ன கலர்ல வருமா?
அண்ணா இது பிளாக் அண்ட் டென்னில் வரும்ண்ணா, பிளாக் அண்ட் கிரேல வரும்.
பிளாக் அண்ட் கிரேல வரும்.
இது வந்து யூரோப்பியனோடது. இது பன்னெண்டு ரூபா வரும். மெயில் குட்டி, Male puppy.
மேல் பப்பி. Female
female பன்ன பத்து ரூபா வரும்னா கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு.
கொடுத்தா எல்லாமே கொடுத்தாச்சு.
இது ஒன்று தான் இருக்கு.
இது வந்து பேரா வேணும்னா கிடைக்குமா?
கிடைக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி, இது வந்து எத்தனை நாளான பப்பி?
இது இது நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னும் வேக்சின் பண்ணல,
வேக்சின் பண்ணல. வேக்சின் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தானே பண்ணணும்.
மேலதான் பண்ணணும். சரி ஓகே. இது வந்து
முன்னாடி பண்ணிட்டீங்கன்னா இந்த டிசீஸ் வர்றதுக்கு.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது ஒரு பத்து ரூபானா கொடுத்துக்கலாம்.
பத்து ரூபாய்னு ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேம்மா. அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் வேணா வாரந்தோறும் இங்க குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கங்கா நகர்.
ரங்கா நகர். இப்ப வந்து ரெண்டு குட்டி கொண்டாந்துருக்கீங்க. அது என்ன நாட்டு நாய் குட்டிங்களா?
ஆ ஆட்டு நாய், கோம்பை நாய், ஆட்டு நாய்.
கோம்பையிலே நாட்டு நாய். கிராஸுங்களா ஒரிஜினலா?
ஒன்று கிராச்சு, ஒன்று
ஒன்னு கிராஸ் ஒன்னு ஒரிஜினல். என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
இது ஆயிரம் ரூபா சொல்கிறேன்.
ஒவ்வொன்றும் ஆயிரம் ரூபா சொல்றீங்க. இது மாதிரி எத்தனை குட்டி கையில வச்சிருக்கீங்க?
ரெண்டு பேர்
ரெண்டு குட்டி தான் இருக்கு. இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். உங்க பேருங்க?
என் பேர் சுப்பிரமணியம்.
சரி ஓகேங்க ஐயா. வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ வீட்டில் வளர்த்து கொண்டு வரேன்.
வீட்டுல வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். இப்போ வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு பேர் ஃபீமேலு.
ரெண்டுமே ஃபீமேல். நீங்க எப்படி பாமா இல்ல ஹோம் பிரீடரா?
இல்லை இல்லைங்க, ஒரு ஓனா யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
ஆ ஹோம் பிரீடர். வீட்டில் வளர்த்தி ப்ரீட் பண்ணி.
வீட்டில் வளர்த்தி
இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க ஒவ்வொன்றும்?
நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. இன்னையோட நாற்ப நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி மூணு நாள், நாற்பத்தி அஞ்சு நாள் இன்னைக்கோட. இன்னைக்கு வேக்சின் பண்ற டே.
ஆ ஆக்சுவலி வந்து சிக்ஸ்டி டேக்குள்ளே பண்ணலாம்.
ஆ
டைம் இருக்கு.
இது வந்து மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனை? ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ரெண்டுமே ஃபீமேல் தாங்க.
என்ன ரேட்னா வருது?
ஏழு ரூபாய்க்கு ஒன்று.
ஒவ்வொன்று ஏழு ரூபா சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டும் சேர்ந்து பதிமூணு கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? பதிமூணு ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சரிங்க.
ரெகுலரா வருவீங்களா இல்ல இதோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க?
இல்லை, ரெகுலர் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து.
சரி ஓகே. அப்படியே நம்பருக்கு தர முடியுங்களா?
நம்ம நோட் பண்ணிக்க. Eight nine zero eight zero five zero eight two eight two.
ம் Eight two eight two. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா பரவாயில்லண்ணா, இந்த அளவு போ பெருசா இல்லை.
ஆ
லவ் பேர்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம், காக்டெயில் கொண்டு வந்து அல்பினோ கொண்டு வந்திருக்கோம்.
அந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் என்ன ரேட்டுமா வருது? பேரு
லவ் பேர்ட்ஸ் முந்நூற்றி ரூபா முந்நூற்றம்பது ரூபாண்ணா பேரு.
முந்நூத்தி ஐம்பது.
ஆமாண்ணா.
இது
ரெண்டாயிரத்தி எட்நூறுவாண்ணா அல்பினோ ரெட் ஐண்ணா.
ரெட்டை ரெண்டாயிரத்தி எட்நூறு.
ரேட்டு கம் ஆமாண்ணா, ரேட் கம்மியாக சொல்லுங்க.
சரி ஓகே. இது
பூரா நல்லா ப்ரீடிங் பேர்ண்ணா, முந்நூறுரூவாண்ணா ஜோடி முந்நூறுவாண்ணா கொடுத்துடலாண்ணா.
ஜோடி முந்நூறு. இங்க ஒன்று இருக்கு. இது என்ன?
முன் ஆ இது அது வந்து கண்ணூர்ண்ணா.
கண்ணூர்.
ஆ ஆமாண்ணா, வால் கண்ணூர்னு சொல்லுவாங்க.
இது என்ன ரேட் வருது? வெளியே எடுக்க வேண்டாம், விடுங்க விடுங்க.
என்ன
பால் கண்ணூர்
ஆமாண்ணா, பழைய வச்சுக்க ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாண்ணா பீஸ்.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம், ஆயிரத்தி இரநூறு வீடியோ பார்த்து வரவங்க ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துடலாம்.
சரி ஓகே, இரநூறு கூட வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா,
இந்த புறாலாம்
எல்லா புறாவும் அதே ரேட் தாண்ணா நம்மகிட்ட. இது அது இல்லை, எல்லாமே ப்ரீடிங் பேர் தாண்ணா.
கிரீன் பேர் தான். சரி ஓகே. இந்த மாதிரி புறாக்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ புறா பெட்ஸு எல்லாமே நான் ஃபுட்டு, ஃபீஸ், ஃபிஷ்ஷு, கேட்டுலேருந்து எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Seven eight six seven eight two five three double six தான்.
சரி ஓகேம்மா.